யாரா அவன் கோழி பண்ணக்காரா? ஏண்டா உன் கோழி அடிக்க வைப்பியா மாட்டியா?
என்னண்ணாச்சு?
போய் களவுலையா பாடுறா, எத்தனை செடியை கொத்தி போட்டுருக்குன்னு.
பார்த்துட்டு தானே வரேன். ரெண்டு செடியை தான் கொத்தி போட்டிருக்கேன். அதுக்கு என்ன நஷ்டம் சொல்லுங்க, கொடுத்துட்றேன்.
ரெண்டு லட்ச ரூபா கொடுப்பா.
ரெண்டு செடிய கொத்துறதுக்கு எதுக்குடா ரெண்டு லட்சம் ரூபா?
ரெண்டு செடினா சும்மாவா? ரெண்டு செடியில இருபது கல்ல வரும், இருபது கல்லையில இருநூறு கல்ல வரும், இருநூறு கல்லையில ரெண்டாயிரம் கல்ல வரும். அந்த ரெண்டாயிரத்துல வந்து ரெண்டு மூட்டை கல்ல வரும், ரெண்டு மூட்டை கல்லையில இருபது மூட்டை வரும், இருபது மூட்டையில இருநூறு மூட்டை வரும். எல்லாம் உங்களால தான் போச்சு.
சரிண்ணா, இந்தாங்க ஒரு முட்டை நஷ்டம் வச்சுங்க. இனிமே என் கோழி உங்க கொல்லை பக்கம் வராது.
ஏண்டா ரெண்டு லட்ச ரூபாய் கேட்டா ஒரே ஒரு மூட்டையை கொடுக்குற?
ஒரு முட்டைனா சும்மா ஆனா ஒரு முட்டை ஒரு கோழியாகும், ஒரு கோழி பத்து கோழியாகும், பத்து நூறாகும், நூறு ஆயிரமாகும், ஆயிரம் கோழியை வந்து பத்தாயிரம் கோழி ஆகும், பத்தாயிரம் கோழியை வித்து அஞ்சு லட்ச ரூபா வரும். இப்ப நீங்க தான் எனக்கு மூணு லட்ச ரூபா கொடுக்கணும்.
அப்படி போறா.
சரிப்பா, இனிமே கோழி வராம பாத்துக்க.
ஏன்டா ஒரு முட்டை?